குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை அருள்வார்.
வருவார் வருவார் சாயி வருவார் வருவார்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே பெருவெற்றியும் பெற்று வருகிறேன். நம்முடைய வழித்துணை பாபா 1000 குழந்தைகளுக்கு வரம் தந்த, 1000 குழந்தைகள் பெற வரம் தந்த அபூர்வ சாய் பாபாவாக திகழ்கிறார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இதுல அநேக சாய் சொந்தங்கள் உலகெங்கிலும் இருந்து பிள்ளை வரம் வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். அதே போல குழந்தை பிறக்கின்ற பொழுது, அந்த குழந்தை பெறுகின்ற பொழுது அந்த நேரத்திலே தாய்க்கு வலி இல்லாமல், வேதனை இல்லாமல், நல்ல அழகான நல்ல குழந்தை, அறிவுள்ள குழந்தை பெற வேண்டும் என்று அவர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். அந்த வகையில இன்றைக்கு பிரார்த்தனை செய்த நீதிபதி ஐயா சத்யபிரகாஷ் அவர்கள் வேலூரிலிருந்து பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அவர் மிக நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு நீதிபதி. நீதி அங்கே பரிபாலனம் செய்கின்ற பொழுது யாராக இருந்தாலும் நடுநிலையோடு நீதி பரிபாலனம் செய்யக்கூடிய அந்த நல்ல நீதிபதி அவர்கள் இன்றைக்கு ஒரு நல்ல குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார்கள், பெண் குழந்தையை. அவருக்காக நாம் ஏற்கனவே போன வியாழக்கிழமை பிரார்த்தனை செய்திருந்தோம். இன்றைக்கு வெற்றிகரமான நல்ல ஒரு மகாலட்சுமியை அவர் பெற்றெடுத்திருக்கிறார். அவருக்காக செய்த பிரார்த்தனை வென்றிருக்கிறது, வெற்றி அடைந்திருக்கிறது. அதற்காக நம்முடைய சாயப்பாவிற்கு, வழித்துணை சாயப்பாவிற்கு நன்றி. பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த அனைத்து சாய் சொந்தங்களுக்கும் நன்றி. அந்த குழந்தை நீதிபதி சத்யபிரகாஷ் அவர்களுடைய குழந்தை நல்ல அறிவான அழகான அனுசரணையுள்ள, தைரியம் உள்ள, ஞாபக சக்தி உள்ள குழந்தையாக மலர்ந்து அவருடைய வீட்டிற்கும் இந்த நாட்டிற்கும் நல்ல பிரஜையாக வளர்ந்து மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விக்கக்கூடிய நல்ல தகுதியும் திறமையும் அந்த பிள்ளைக்கு கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் அல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை நிறைவேறட்டும். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஜெய் சாய்ராம்.